இன்னைக்கு நம்ம பேச இருக்கிறது விஜய் ரெண்டாவது வருஷம் அடி எடுத்து வைக்கிறார்ல, அதை பற்றி தான் நம்ம பேச இருக்கிறோம். சிரிப்பு சிரிப்பாக தாங்க வருது. என்ன ஒரு மெச்சூரிட்டியாக பேசியிருக்கிறாரு விஜய் ரசிகரை பார்த்தே நான் கேட்குறேன். அரசியல் சக்கரை பொங்கல், பிஜேபிக்கும் டிஎம்கேக்கும் வந்து கள்ள தொடர்பு இருக்கு. ஒரு நல்ல மனுஷன் அறிவாளி இந்த மாதிரி பேசுவாங்க. என்ன இவர் வந்து சிஎம் ஆகி மக்களுக்கு நல்லது பண்ணி, அதுல இந்த மாநாடு மாவட்ட செயலாளர்கள் எல்லாம் அறிவிக்கிற கூட்டம் வந்துருக்கு பாருங்க. அதுல முகத்தை பார்த்தீங்கன்னா யாராவது மெச்சூரிட்டியா இருக்கிற மாதிரி யாராவது ஒரு ஆளை நீங்க சொல்லுங்க. அதுவும் போக சபையில் உட்காந்துருக்கிறவங்க யாரும் பேரையும் சொல்லக்கூடாது, வைக்கக்கூடாது. அந்த தொல் திருமாவளவன் கட்சியிலேருந்து ஒரு நண்பர் போன அர்ஜுன், அவர் பேரை கூட சொல்லணும். இன்னொரு அந்த ஆங்கரிங் பண்ணிட்டு வருவார் பாரு, பொய் அப்பாக்கள் நிறைய இருக்கிறாங்க வந்துட்டாங்க. டிஎம்கேவை வந்து குறை சொல்றதுக்கு வைக்கிறதுக்கு இவங்களுக்குலாம் என்ன தகுதி இருக்குது? விஜய் அவர்களை பார்த்து நான் கேட்குறேன். ஏதோ வாராரு சினிமாவில் அந்த டைலாக் எழுதி கொடுத்த மாதிரி விறுவிறுப்பாக நாலஞ்சு டைலாகை பேசிட்டு வச்சுட்டு, யாராவது மூளை உள்ளவன் மெச்சூரிட்டி உள்ள யாராவது இந்த மாதிரி பேசுவாங்களா? பிஜேபிக்கும் டிஎம்கேக்கும் கள்ள தொடர்பு. இன்னைக்கு வந்து எத்தனை புயலுக்கு பண்டு வரல, அதெல்லாம் தலையை பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. எப்ப பார்த்தாலும் ஒரே ஃபைட்டு சண்டை, கீரியும் பாம்பா இருந்துட்டு இருக்கிறாங்க, கள்ள தொடர்புல இருக்கிறாங்க. இதை பார்த்து நான் கேட்குறேன், சுயநலத்தோடு தான் பேசுறீங்களா இல்லை போதை விதையை போட்டு நீங்கள் பேசிருக்கீங்களா? ஒன்றுமே புரியல மிஸ்டர் விஜய். பெரிய கட்சிகளை பேசும்போது உங்க பின்னாடி கொஞ்சம் திரும்பி பார்க்கணும். நீங்க என்ன பண்ணீங்க, என்ன நல்லது பண்ணீங்க சொல்லுங்க பார்ப்போம். இவங்க லட்சக்கணக்கான நல்லது அரசியலே ஊழி. ஏதோ வீட்டுக்கு ரைடு வந்துட்டு விஜய் வீட்டுக்கு உடனே நான் வந்து முதல்வர் ஆக போறேன், தலைவா படத்துல ஒரு படம் ஆகணும், உடனே நான் முதல்வர் ஆக போறேன். என்ன வரலாறு திரும்பி பாரு. டிஎம்கேல நீ கலைஞர் ஐயா உருவாக்கி வச்சிருக்கிறாரு, அவங்க பட்ட கஷ்டம். அதே மாதிரி தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள், அதுல அந்த அர்ஜுன் சொல்றாரு, விளம்பரத்துக்காண்டி சினிமாவில் நடிச்சு உதயநிதி வந்து இன்னைக்கு பேரும் போடுவாங்க. இதெல்லாம் வெக்கமா இல்லை உங்களுக்கு எல்லாம் பேசுறதுக்கு? மசாட்சி இருக்கா இல்லையா? என்ன என்ன இவ்வளோ கேவலமா போயிட்டு இருக்கு. அப்ப இந்த கட்சி விஜய் கட்சி எப்படி வளரும்? தலைவன் சரி இருந்தா கூட இருக்கிறவன் எல்லாம் சரியாகும். தலைவனே சரியில்லையே, மெச்சூரிட்டியே இல்லையே, யாராவது இப்படி பேசுவாங்களா? பிஜேபிக்கும் டிஎம்கே கள்ள தொடர்பு.
இன்னைக்கு ரெண்டாவது வருஷம் அடி எடுத்து வைக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இவர் முதல்வர் எல்லாம் கனவு கண்டுட்டு இருக்கிறாங்க. ஒரு சீட்டு வராது. இப்போ நான் சொல்கிறேன், நிறைய வீடியோ பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ நீங்கள் பாருங்கள். இன்னும் மெச்சூரிட்டி இல்லாமல் தான் இருக்கு. நாளாக மெச்சூரிட்டி கம்மியாகிட்டே தான் இருக்கு ஒழிஞ்சு அறிவு வளரவே இல்லை. தலைவருக்கே அப்படி இருந்தால் கூட உள்ளவங்க அப்படி இருப்பாங்க. இதுவே ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் வந்து அவர் பேர் என்ன பேர், கிஷோர் அவர் வந்து டிஎம்கேக்கு அவருடைய மூளையை பூரா அங்கே கொட்டிட்டு அவரால் தான் டிஎம்கே ஜெயிச்சுங்கிற மாதிரி அவர் ஒரு பில்டப் அவரை கொண்டு வந்து உட்கார வச்சு சிரிப்பு சிரிப்பாக அவர் விஜய் அவர்களுக்கு அவர் ரசிகர்களுக்கெல்லாம் ஒரு அன்பான வேண்டுகோள். டிஎம்கேவை எதிர்த்து பேசும்போது நீங்கள் ஒரு ஒன்று ரெண்டு நல்ல காரியங்களாக பண்ணியிருக்கீங்களா? நீங்கள் உங்களையே கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. என்ன நீங்கள் நல்லது பண்ணியிருக்கிறீங்க? அடுத்த உடனே முதல்வர் ஆகணும். இந்த சின்ன இந்த கவுன்சிலர் எம்எல்ஏலாம் எடுத்தோன்னு ஸ்ட்ரைட்டாக முதல்வர் தான். சினிமா கதை வசனமா சினிமா கதையாக எடுத்தோன்னா முதல்வர் ஆகிறது. முதல்வர் க கனவுலாம் காணாதீங்க மிஸ்டர் விஜய். அதுக்கெல்லாம் நிறைய உழைக்கணும். உழைச்சவங்களே ஆளாகணும். சிவாஜி ஐயா, டிஆர் ஐயா, சரத்குமார் ஐயா, கமல் ஐயாலாம் எங்கே போனாங்க? இதே கதிதான் நாளைக்கு விஜய்க்கு வரும். எந்த மாற்றம் இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அவர் ஜெயிக்கிறதே பெரிய விஷயம். அவங்க கட்சிக்காரன் யார் ஜெயிக்க போகிறாங்க? இதே அடுத்தால ஒரு நல்ல நியூஸில் உங்களை வந்து சந்திக்கிறேன். Fire TV மூலியமாக உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ராமையா சரோஜாராஜ். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் சேனலு நம்ம சேனல். நன்றி.